வா ஐரே, என் நாத்தனார் கல்யாணம்.
யாரு உள்ள காரியம், யாரு உள்ள கர்மாந்திரம், தாலி வாங்குறது, தாலி வாங்குறது.
ஏய் ஐரே, இங்க கல்யாணம். ஐரே ஐரே ஐரே, இங்க கல்யாணம். ஐரே
ஐரே, இங்க திருமணம் ஐரே.
என்னப்பா? ஓ, தூக்க மாட்டிக்க போறியா? ஏண்டா சின்ன வயசுல தூக்க என்ன மாட்டிக்க, நல்லா தானே தூக்க மாட்டிக்க போறேன்ற.
ஐரே
நானா கல்யாணம் கல்யாணம் ஐரே, கல்யாணம்.
கார்காம் சோறு இல்லப்பா, கோழிக்கறி சோறு தான் போட்டாங்க. எல்லாம் ஆளுக்கு மூணு மூணு முட்டை வச்சு தாலி அறுத்தீங்களே, தெரியலையா?
ஐரே
நானும் வயிற்று சுக்கிறேங்க, ஆகட்டும்.
திருமணம் ஐரே, திருமணம்.
நீ மாட்டிக்காத, இவனை மாட்டுரு.
என்ன தான் ஐயரு கூட்டாந்த?
ஐரே, காது கேட்காதா?
கமனு கேட்டா.
சரியா போச்சு. ஐரே, கல்யாணம் கல்யாணம்.
ஓ மேரேஜ்.
கல்யாணம் தான் கேட்கல, மேரேஜ்.
இங்கிலீஷ் ஐயரு போல இருக்குது இவரு, அதான் தமிழ் தெரியல.
நோ தமிழ், ஒன்லி இங்கிலீஷ் மட்டும். ஏ எதுக்கு ஆள் மாத்தினுக்கிறா? எதுக்கு ஆள் மாத்தினுங்க நானு?
இப்ப எப்படி தமிழ் பேசுறீங்க? இப்ப எப்படி தமிழ் வருது?
Don't talk kick talk talk talk.
ஏய் ஏய்,
டேய், என்ன பேசு?
நீ சொல்லி அது கரெக்டா அவங்களுக்கு.
அந்த அம்மா ரொம்ப இங்கிலீஷ் மீடியம் ஆகும். முதல்ல
ஐரே, கல்யாணம், என் தங்கிக்கு திருமணம், அதனால ஜோடி பொருத்தம் பாரு.
ஜோடி
போடு.
சத்யாவின் ஓகே என்றென்றும்
போடு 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 போடு.
இரா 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 போடலாம்.
ஃப்ரிட்ஜி வாஷிங் மிஷின் நிறைய இருக்கிறது. பொண்ணு பேரை சொல்லுங்க.
பொண்ணு பேரு நல்லா தங்க.
ஊல தேங்காய்.
ஏய்
டேய் டேய் ஐரே, நல்ல தங்கா.
அம்மா நீ கிட்ட வந்து பேசாத, பயமாக்குது அம்மா.
என்னாச்சு ஐரே?
நல்ல தேங்காரா?
ஆமா,
வெந்தக்காரா? எங்க பேண்டா? பேனா பேனா.
எங்க பேனா?
This is a pen, this is a diary, this is a thali, this is a mental.
Aha, ஆஹா, நானு
யார் ஐரே?
இறந்த துணி.
யாருடா மாப்பிள
டேய் மாப்பிள்ளை புட்டை பொண்ணு
நான் அடி போனேன்.
மணி மேகல புள்ளிங்க வந்துக்கிறாங்க பாரு.
புல்லு.
நல்ல தங்கா. நான் நூ நோ நீ கி பூ இஞ்சி. பொண்ணு ராசி இதுல தானா வார்த்தை இல்லைன்ற நான்.
ஐயர் கோச்சுக்காது
ஏமா
நான்
கோச்சுக்காதீங்க.
சும்மா இராமா நீ.
சத்தியமா நான் திருமணம் பண்ண மாட்டேன். நான் ஆயிரம் இல்லைன்னு வந்துக்கிறேன். நானு
என்ன ஐயரே?
ஐரே
மோத்தான ஆயிரம் ரவுடி ஆயிரு நானு. என்ன என்ன உங்க ஆத்துல பேசி கொண்டிருக்கிறாங்க?
கோவப்படாதீங்க ஐயரே, நியாயமா கேக்குறாங்க. அது ஏன்னா எங்க ஊருக்காரங்களாம் வந்து கரெக்டா இருப்பாங்க.
கரெக்டா இருந்தா என்ன மந்திரம்? ஏங்க வாங்க வா, எடுத்து வா, எடுத்து வாழ்றேன்.
எதுக்கு நீ ஐயரு 9 ஐயர் மாதிரி தெரியுது எனக்கு.
ஏய் தள்ளி நீ இறந்து துணி. நல்ல தங்கா. நானோ நீ கூ இஞ்சி கன்னி மேசம் ரிஷிபம் அம்மா இது விசிகம் ராசி விருச்சிக ராசி.
என்ன விருச்சிகா? விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி.
பொண்ணு மாப்பிள்ளை பேர் சொல்லுங்க.
மாவளர் காசிராஜன்.
புட்டை பூ இட்டை
ஐரே காசிராஜன்.
ஐரே
காசிராஜன். காசி ராஜாயின் காசி தி கு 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 கா. மாப்பிள்ளை இது புலா.
ஐரே துலா ராசி.
துலா ராசி ஐரே.
மாப்பிள்ளை ராசி துலா ராசி. பொண்ணு ராசி பொண்ணு. ஜோடி அருமையாகுது.
அருமையா இருக்குதா?
ஒரே ஒரு குறை கிடையாது.
ஜோடி அருமாகன்னு ஏன் பொண்ணு அடிக்க காமிச்சான் சொல்றேன்.
சந்தேகப்படாதரா. வீட்டுல வந்து மனைவி பேச்சு கணவன் கேட்கணும், கணவன் பேச்சு மனைவி கேட்கணும். சந்தேகம் மட்டும் படாத.
எங்களுக்குள்ள சண்டை வரல, மூணாவது ஆள் நீங்க வர்றதுனால தான் வருது சண்டை.
உங்க மனைவி வந்து ஒத்திமி பத்தினி.
ஆமா
ஆமாண்டா.
ஆமா, சென்ட்ராஸ் வச்சுங்கிறான்.
பாண்டிச்சேரி.
நாங்க பாண்டிச்சேரி சேவ் பண்ணி போல சின்ராஸ் பேரு பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி தேவடியா பாண்டிச்சேரி இது.
டேய் வாயில வரலடா, நம்ம வாய்ஸ் ரெக்கார்ட்ல சொன்னோம்.
டேய் டேய்
சரி, ஜோடி பொறுத்து அருமையா இருக்குது. ஆனா ஒரு வேண்டுகோள்,
என்ன
என்னடா?
கல்யாணம் பண்ண மூணாவது நாள் மாப்பிள்ளை ஆக்சிடென்ட் சேர்த்துருவாரு.
ஐயோ
ஏன் இது?
கட்டத்துல சொல்லுது, நான் சொல்ல கட்டம்.
அதை எதனா மாத்த முடியுமா பாரு. அதை எதனா மாத்த முடியுமா பாரு.
இதுதான் மாத்த முடியும், நம்ம வேற ஏத்தார முடியும். தலையேத்த மாத்த முடியாது யாராலையும். சரி
ஐரே என் நாத்தனார்
ஐயர் இதுல பாரு ஐயரே, அதுல எதனா தெரியுதா பாரு ஐயரே.
கம்முனுடா, நாடா உனக்கு நாடா உனக்கு கேக்குறேன். கல்யாணம் பண்ணமா வேணாமா, வேணாமா வேணாமா?
ஆகட்டும்.
சரி அம்மா.
ஐரே.
டேய் நீ தட்டுறா அது போடா.
பெரியப்பா, எங்க பெரியப்பா தூக்கம் எங்கன்னு பெரியப்பா கல்யாணத்துல எங்க வந்து தூக்கம் உனக்கு? அங்க நான் லோன் போட்டுக்கிறேன், தூக்கிட்டு வாங்க சேர்ல. மந்திரம் கரெக்டா இப்பதான் லைனுக்கு வந்துக்கிறீங்க நீங்க. மந்திரம் மந்திரம் ஓதிலமா வீரமா, மந்திரம் ஓதிலமா வீரஜாமகா உத்தரவா.
ஆ ஆ. சரணா.
ஐரே ஐரே, ஏற்கனவே மாப்பிள்ளைக்கு எங்களுக்கு தெரியாம எதனா கல்யாணம் பண்ணிக்கிறாரான்னு பார்த்து சொல்லலாம்.
ஆ ஆ.
வேணாம், வீடியோ யூடியூப்ல போறதுக்கு வீடியோ போயின்னு இருக்கு, வேண்டாம்.
இதுக்கப்புறம் பண்ணிப்பாரா?
இல்ல அவரு பண்ற மாதிரி இல்ல இல்ல, அவரே ஆபரேஷன் பண்ணிக்கணுமே இருக்கிறாரு.
நிரந்தரமா இருப்பாரா? ஐரே அதை விடு. இப்ப என் தங்கிக்கு திருமணம், அதனால் நல்ல ஒரு பாட்டு ஒண்ணு பாடு, நல்ல பாட்டா பாடு.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ காதலே.
ஏய்,
குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம் அது எப்படி கூமையா?
என்ன பிரச்சனை? என்ன இந்த பாட்டு நம்ம பாடுறாங்க?
நான் தான் பாட சொல்றேன்.
வான வேடிக்கையோட பாட்டு பாடணும்.
ஐரே, வான வெடிக்கோட ஒரு பாட்டு பாடு.
முந்தி முந்தி விநாயகரே, முந்தி முந்தி விநாயகரே, எங்கள் முக்கானார் தன் மகனே,
ஆ, அது போடு.
எங்கள் கந்தருக்கு முன் பிறந்த எங்கள் கணபதிய முன்னனவா. ஐயா வேலனுக்கு முன் பிறந்த, வேலனுக்கு முன் பிறந்த எங்கள் விநாயகர முன்னனவா. எனக்கு ஓரெழுத்த ஈரெழுத்த எனக்கு ஓதி வைத்த என் குருவே, என்னை பெற்ற தாய மனதில் வைத்த, என்னை பெற்ற தாய மனதில் வைத்த, என் தந்தையை நினைவில் வைத்து இதை நான் ஓதுகிறேன் மரன்களைய. ஜெட்டி போடல, நோ வேண்டாம், அப்புறமா ஏதாவது பாடி ஏதாவது வீடியோ வேண்டாம் வேண்டாம்.
டேய் டம்முன்னு.
பாடு பாடு சாங்ஸ் போதுமா?
இன்னும் நல்லா பாட்டா பாடு.
வேண்டாம் வேண்டாம், இந்த பாட்டோட முடிச்சுக்கிறேன் நான். ஏன்னா வர அர்ஜென்ட்ல ஜெட்டி போட மாட்டேன்.
ஐரே பாட்டு போதும், மந்திரம் நல்லா கல்யாணத்துக்கு இதுன்னா
ஓ மா மந்திரம் ஓதிலமா?
ஆகட்டும் ஆகட்டும், நேரமாகிவிட்டது ஐயரே.
நீ எங்க திருமணத்துல எங்க சுத்திக்கிற நீ? சாப்பாடு திருமணம் முடிஞ்ச பேர் தான் போடுவாங்க, அதுக்கெல்லாம் அர்ஜென்ட் பண்ண கூடாது. ஒரு கல்யாணத்துக்கு தலையில டை அடிக்க வந்துக்கிற.
ஆகட்டும், நேரமாகிவிட்டது.
டேய் கம்முன்னு இருக்கணும்.
மந்திரம் மந்திரம் சொல்ல ஐயரே.
ஓம் சுக்லாம்பரதம் சூத்துல வரணும்.
ஐயரே சோறு தின்னா சூத்துல வரான், வேற எதுல வரான்?
அம்மா இந்த மாலை எந்த கல்ல வாங்கணுமா?
டேய், ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கினேன். 150 ரூபா ஒரு மாலை.
இது பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கணுமே தெரியல, சொல்ற வண்டி ரத்தம் இருக்குது.
ஆ
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
டேய் கம்முன்னு தான் நானா கம்முன்னு தான் நான் எப்படியா கல்யாணம் துட்டு துட்டு சாலு பண்ணிட்டு காலத்தை லோட் பண்ணுங்க. ஆகட்டும் ஆகட்டும்.
நண்பா, எனக்கு திருமணம் வேண்டாம்,
என்னதா ஏந்து ஏந்து ஏது ஏது வரத்தால கிளம்பு.
திருமணம் வேண்டாம்.
பாஷா வா பாஷா பாஷா போச்சு ஓடிடுறான்.
பாஷா பொண்ணு பிடிக்கலனா
ஒருவேளை பாஷாக்கு பொண்ணு பிடிக்கலையா? ஆ வேணாம் வேணாம், பாஷா தான் எங்களுக்கு போகணும். எங்களுக்கு உட்காருங்கம்மா. உங்க பேரை சொல்லுங்க.
காசிராஜன்,
காசிராய நாமதேசியம். சொல்றே பாடு.
காசிராஜ நாமதேசியா, நாமதேசியா.
காசிராய நாமதேசியம். அப்பா பேர் சொல்லுங்க.
கனகராஜன், கனகராஜ நாமதேசியா.
கனகராஜ நாமதேசியம். சாலோக சாரூப நான்காம் பதி முத்தி மோட்சம் அடிய சுவாக ஈரேழு தலைமுறை எள்ளு தர்ப்பண சுவாக.
சாலோக சாரூப நான்காவதி முத்தி மோட்சம் ஆடேன் சோக. சரி,
நான் தான் பண்றேன்.
அரிசியை கொடுக்குறேன் நானு.
பீரா இருக்கும் அடிச்சு கொடுப்பாங்களே.
அந்த மாதிரி வந்துச்சு.
ஐயரே, கல்யாணத்துக்கு ஐயரு வர சொன்ன, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
வேணாம், கல்யாணம் பண்ணி பண்ண வேணாம், கல்யாணம்
கல்யாணம் பண்ணாம?
கல்யாணம் நான் பண்ணல, அவருக்கு தான்.
பண்ணாத. ஆ
எனக்கு தான் கல்யாணம். எனக்கு இந்த எனக்கு மேரேஜ் நோ மேரேஜ்.
டேய் போடா.
என்னவோ நீ என்னவோ நல்ல
எப்பா நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தேன் சாமி. இந்த ஊர்ல முடியாது.
சீக்கிரம் வாங்க.
தாலி தாலி விடு. டேய் மாலை போடுறா பாடு, மாலை போடுறான்.
மாமா மாலை மாத்திக்குமா?
தாலி எங்கடா வச்சு மாத்துறா?
கிட்ட கிட்ட போ, கிட்ட போய் போடு.
தயவுசெய்து அமைதியா இருங்க. மந்திரம் சொல்லப்படுற திருமண மந்திரம், யாரும் பேசாதீங்க. எப்பா நீ வேணா எப்பா.
சொன்னா ஒழுங்கான மந்திரம் சொல்ல ஐயரே.
ஓம் மாங்கல்யம் தந்து நானே மகமை துணா.
அப்படின்னா என்ன ஐயரே?
தாலி எடுத்து கொடுத்த நானே, தாலி அறக்கிறத நானே, சண்டே அரர் பரம் ஜோதியாக.
அப்படின்னாலும் என்ன ஆயிரு?
நான் தாலி எடுத்து கொடுத்த மாப்பிள்ளை 3 நாள் ஆயுஷ்ல செத்துவாரு. ஓ மக மக மைத்துனா.
எத்தனாவது படிக்கிற?
ஒன்பதாவது.
அப்படின்னாலும் என்ன ஆயிரு?
இவன் செத்து போன பிறகு இவன் பெட்டிக்காரன் வச்சு ஓடி போடுவா.
அஞ்சாவது நான். இதா எப்பாடி.
இந்தா.
இதெல்லாம் வந்து மந்திரம் உனக்கு.
அம்மா, உங்க கையில வேணாம்மா, நல்லா நல்ல பொண்ணு இதுங்க.
என்னடா?
மா மா, திருமணம் கூட சம்மதம் தானே? இல்ல மாப்பிள்ளைக்கு புட்டுக்குது, அதனால சம்மதம் தானே?
ஏண்டா, எனக்கு முழு சம்மதம்டா.
நீ கவலைப்படாதம்மா. நேரா காலையில ஸ்ரீபெரும்புதூர் ஹார்ட்வேர்ஸ் கடைக்கு போங்க.
போயிட்டு.
எதுக்கு? இந்த உப்பு காகிதம், உப்பு காகிதம் அதை வாங்கி நல்லா தேய், அழகா நீர் இறங்கிடும். நீ கவலைப்பட வேண்டாமா.
எங்க எங்க போட்டு
டேய், சீ போடா அப்படி.
குட்டி. ஆனா அதை மேட்ச் பண்றதுக்கு மேல திட்டி போட இருப்பாரு ஆளு. மந்திரம் முடிஞ்சு போய் இனிமே அங்க மந்திரம் சொல்லிட்டு நீங்க. கட்டுமலை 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 கட்டுமலை. கை தட்டு கை தட்டு கை தட்டுங்க.